என்னண்ணா போனேன். அது அதெல்லாம் என்ன போய் நேராக குவாரிக்கு போட்டோம்.
தனியாக போட்டாப்ல.
இப்படி போயிட்டு என்ன கதிர்வேல் ஆளடி ஆடி குளத்தை தள்ளுவான். ஈ மாதிரியே இருக்காரு ஒரு பார்க்கறதுக்கு.
ரெண்டாவது நான் ஒன்றும் வரல போல இருக்கேன்.
என்ன பங்காளியா?
ஏதோ கிடக்கு இருக்க.
இருக்கா?
ஆ.
ஜில்பி.
கில்பே கில்பேன்னு தெரியல.
ஆ, ஜில்பி ஜில்பி.
இங்க ஒரு சிலிப்பிங்கானா?
வலையை எப்படி விட்டு வந்திருக்காரு பாரு, அங்கே பாரு.
என்ன
என்ன பங்காளியா தூக்கி போட்டோம் வலையா?
பொறி போடுறாரு தெரியலையா?
பொறி போடுறாரு. மீனுக்கே பொரியா?
பொறி வச்சு மீன் பிடிக்கிறோம்.
பொரியை வச்சு மீன் பிடிக்கிறோமா?
இப்போ பாருங்க, இப்போ சத்து நாய் ஆயிடுச்சு.
பொறி போட்டாச்சு.
அடுத்தது மிக்சிங் வந்து மிக்சர்
அடுத்து மிச்சர்.
மிச்சரு மீனுக்கு மிச்சர் கூட.
மிக்சர் இங்கே காட்டுங்க. மிச்சர் தான் பிரிக்கிறா பாருங்க.
அடுத்தது மீனுக்கு மிச்சரா?
மீனுக்கு மிச்சர்.
மீன் மிச்சர் அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்கும். குழம்புக்கு வந்து மிச்சர் வாடை அடிக்கும்.
மிச்சர் போடுறீங்க.
இப்போ அடிங்க, தெளிவாக அடிங்க.
வட்டம் வட்டம். ஓடிட்டு மீனும் மீன் இல்லைங்க.
வரும் வரும் மாப்பிள, இரு மாப்பிள.
பக்கங்க வச்சு கொடுங்க.
இல்லை என்ன அடிக்கிட்டோம். மீன் வந்து அடிக்கிட்டோம், அடிக்கும்.
மீன் வந்துருச்சா?
மீன் வந்துருச்சு. வலை சுத்துற அளவுங்க. ஆகா, அற்புதம் அற்புதம், வேற
ஏ போட்டாரா.
இருங்க இருங்க,
லெவல்.
ஐவா.
என்ன பங்காளியா?
இன்னும் இல்லை போல.
என்ன ஏதாவது தேருமா? என்ன பங்காளியா? இந்த வேலையெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன் பங்காளி.
பெலா இருக்கா? வேணுமா பெலா? மீன்
எட்டுடா.
என்ன பங்காளியா, மீன் வருதா? பிடிக்க போகிறோம், பிடிச்சிட்றோம் இன்னைக்கு. போடுங்க வாழையா. ஹாய், வெரி குட்.
வலை எங்கே பாருங்க. வலைய ஒரு அளவுக்கு மேலே தொங்க விடக்கூடாது. நீட்டாக தொங்க விடணும், வந்தாலும் குறைச்சி வச்சுக்கூடாது வலைய.
மூணு கூட்டம் ஒன்று ஒன்று தான் இருக்கு. என்ன காணோம்?
வண்டி பிடிச்சா?
இந்த மீன்லாம் ஓடுங்க சார், அடிக்குதுல்ல, இதெல்லாம் ஓடி வலையில போனால் அன்னைக்கு.
வலை இழுக்கிறோம்.
வலை இழுக்கிறீங்களா?
மீன் வந்து கை விட்டு மாதிரி.
வலை போட போகிறீங்களா?
ஆமாம்.
போடுங்க போடுங்க.
ஆமா.
சிலேபி.
ரெண்டு ரெண்டு வந்துச்சு.
சிலேபி இருக்கா? உழுவா உழுவா.
உழுவா இருந்தா உண்டு. ஆனால் மீன் அடிச்சுது.
இங்க வந்து இப்படி தூக்கக்கூடாது தான். இங்க இன்னும் இழுத்துட்டு எடுங்க தனியா. இதுலேருந்து மாக்க மாக்கன்னு அடிக்கிறேன், ஒரு கன்றாவி.
அவன்கிட்ட கூட அவன் ரெண்டு விஷயம் வந்துருவான்.
ஒரு பாடு வை, ஒரு பாடு, ஒரு பாடு இந்த. ஆ.
சிலேபியா?
போ, போ.
அது போதும், அது போதும். அது மாதிரி ஒரு 10 சத்தோடு பிடிச்சி விட்டா போதும்.
இந்த மாதிரி இருந்தால் போதும் மச்சான்.
எங்கே போங்களே? என்ன பண்ணு?
செத்த குட்டி.
செத்த குட்டி அது?
ம், அருமையாக இருப்பாப்புல குழம்புக்கு வச்சு கெந்தலாம் சோத்தை.
கெந்தலாமா?
ம்.
செம்மையாக இருக்கா?
ம், இந்தா.
போடு போடு, பையில் போடு.
என்ன இது?
கெண்டை இருக்கு போக்குடா. ம் ம்.
அதெல்லாம் டம்மா விழுங்கும்.
இந்நேரம் பாஞ்சு
தான் பார்த்தான். அன்னைக்கு மொத்த விசுவாசம் வந்தான் பார்த்தான்.
ரொம்ப பெரிய கண்டல் கேளு, நான் சொல்ல தம்பிகிட்ட கேளு. முத பாடு.
மீன் அதான் மீன் இருக்கு.
ஆ.
வாங்க வாங்க.
இறங்கு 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 இறங்கு.
ஏய், ரால போடுறேன்.
ஏய்.
தா, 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 தா.
கையாலே பிடிச்சான்டா. மண்டறாளா?
ம்.
கட்டு. செம்மையாக இருக்கு இறாலு.
எங்க ஆனீங்க?
இல்லை, மீன் அடிச்சுது நல்லா ஹெவியா.
எனக்கு பிளான் பண்ணி.
இல்லை, உழுவ இருக்குண்ணா, உழுவ ஒன்று இருக்குது ஒன்று.
நானா?
உழுச்சா?
மீன் கரெக்டாக நரம்புல போய் அடிக்குது. அப்புறம் என்ன? நரம்புல போய் அடிச்சா என்ன செய்ய முடியும்?
ஏய், ரால், ரால், ரால்.
அது எங்க பிடிக்க போற?
காட்டு போங்களே.
உழுவாய் உழுவாய். கையில பிடிச்சிருக்கீங்க. எப்படி பிடிச்ச பத்தியா ராலா?
உழுவு மீன்.
தண்ணியில விட்டு நான் எப்படி பிடிச்சேன்?
எப்படி கடிக்கும் பருப்பா? வாயே உள்ள போகுது.
இரு இரு இரு.
எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? வாயி ஒரு அப்படியே ஒரு குறவை மீன் அப்படியே முழுங்கிடும்.
செட்டியார் கடை, காசு கடை எல்லாமே பொண்டாட்டி தான். சின்ன வளர்ந்தா நார்மல் மீன் பிடிக்கலாம். ஏ ஆளு வரணும்.
எட்டு தடவை தம்பியா?
அப்படியே போயிட்டு அங்கே ரெண்டு பால் வச்சு தான் போவோம்.
கெண்டை இருந்தா தான் விட்டோம்.
சிலேப்பினாக்க அந்த நரம்புல அடிச்சா தான் நரம்பு வந்துடும்.
இழுக்காத இழுக்காத, விடு. ரிங்க விடு, ரிங்க விடு. ரிங்க.
இல்ல இல்ல இல்ல, அது நான் லைட்டாக இழுத்தா.
ரிங்க இழுக்க கூடாது.
அங்கே இருக்காதீங்க, எப்படி வெளில வச்சிருக்கீங்க? இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இழுத்துட்டாங்க.
இப்படி எடுக்கிறாப்லையா?
ஃபுல்லாக அந்த விட்டு.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
எதாவது எடுத்துக்கலாம் கூட. எத்தி வீசு, எத்தி வீசு.
ஹட்டா சாம்பா.
முடியல, ரைட் இல்லை. இடம் நல்லா மட்டமாக இருந்துன்னா அடிக்கலாம்.
நீ அதில் ஒரு கட்டு கட்டினீங்கன்னா உழுவ பிடிச்சிடலாம். அந்த கட்டு, இந்த கட்டு.
மண்ணு தானே இருக்கும் உள்ள.
அது
ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கு. அதான்.
நான் தானே தம்பி எல்லாம் கற்றுக் கொடுத்தேன். எத்தனை பேர் கற்றுக் கொடுத்தேன் தெரியுமா? எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருக்கும் நான் தான் உசுரோட கற்றுக் கொடுத்தேன். நான் தான் செஞ்சேனே வலைய.
கடலூர்ல இது வலை தைக்கிறாங்களா? வரியா? யோ.
ராலா.
ஆள் கொடுக்கு.
ரெண்டு கொடுக்கு இந்தா.
சென்னையில் சென்னையில் இருக்கு சென்னையில்.
உழுவ இருக்குது.
உள்ள இருக்குதா? இருக்கு.
ஆ வந்துருக்கும். சென்னல் சென்னல்.
விடுவார் அவரு.
ஏய்.
ஆ விட்டாரு.
விடல விடல விடலடா. ஏய்.
சென்னல் சென்னல் இருக்கு சென்னல்.
எடுக்கல. ஆள் இல்லை.
வலைய தண்ணி வலைய.
ஆ, நான் பிடிச்சா மாட்டுமா ஆளு.
இறால் இல்லை இல்லை.
அவங்க எல்லாம் பேசுற அளவுக்கு தம்பி நீ கேவலப்படுத்துற பாரு. சென்னை சென்னை சார்ந்த சென்னை மீன். இதான் பனைமரத்து மீன். இந்த பனமேரி.
பணமேரி.
இதுதான் பணம் ஏறும். பனைமரம் இதுதான் பனைமரம் ஏறும்.
மரத்தில் ஏறுமா அது?
தான் பணமேரி.
ஆ.
மரம் ஏறுற ஒரே ஒரு மீன் இந்த மீன் தான்.
மரத்தில் ஏறுமா?
பனைமரம் ஏறும்.
ஓ.
பணமேரி. நிற்கிது.
அதான்
எப்படி வாடா.
இங்க ஒரு கட்டு கட்டு.
வேற இந்த ஓரம் அந்த மூளை அடிச்சா மீன் கண்டிப்பா இருக்கு. அன்னைக்கு பிடிச்சோம்ல. முள்ளு முள்ளு கிடக்கு பாத்தியா?
முள்ளு இல்லை.
இல்ல, கண்ணாமண்ணு வரான் பாரு, கால் அடிச்சிரு.
சரிங்களாண்ணா?
ம் ம் நான் விசுறேன், நான் விசுறேன். அவர் வேண்டாம், அவர் வேண்டாம். நான் விசுறும். ஐயா ஐயா ஐயா, நான் இங்கே போய் விசிறி அப்படி வந்துடுறேன். நீங்கள் அப்படி வாங்க.
என்ன பங்காளி?
வேறு இதெல்லாம் ஒரு செடிங்க அது.
கோர செடியா?
இதெல்லாம் கோர செடி. இது கீழே தான் இறால் இருக்கும்.
இறால் இருக்குமா? இல்லை,
இது கீழே தான் இறால் இருக்கும். ஆனால் இதில் இறால் இல்லை இப்போ.
பூமி பந்தே பூமி பந்தா சுத்திடுமே என்ன வச்சிடுமே கதிர் மாமாவே.
கைலி எங்கடா?
கையில் சொல்லாத.
செருப்பு போட்டு வந்தா கைலி போட்டு வந்தியா? பிராமண வருக, எந்த வருக.
ம் பூரா வரும்.
இந்த சிலேப்பிலாம் யார் கேட்டா? இங்க வா, இங்க வா.
பிடிக்க முடியாது.
சிலேபியா?
ஆமாங்க, இதில் வீசினாலே போதும்.
எத்தனை ராட்டு?
4
4 ராட்டு. இந்த மாதிரி இருக்குமா?
இல்லை மீனுங்க.
இறால் இல்லை, சிலேபி.
இல்பியா? அதான் உண்டு. அதான் பார்த்தேன். 4 எண்ணம் இருக்குது, 5 எண்ணம் இருக்குது. ஆ மருந்து போடுங்க, குச்சி போடுங்க, அதிலே போடுங்கோ. ஞான் எடுக்கும். மிரிக்காதீங்க வலையா.
ஆ சரி, நான் தான் வச்சுட்டேன்.
என்ன உங்களுக்கு மீனா?